வணக்கம், இது Tamil dialogue two point O. இந்த வார வீக்லி டாஸ்காக வந்து ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் டாஸ்க் தான் வைக்கிறாங்க. இதுக்கான டீம் வந்து பிரிச்சுட்டாங்க. அந்த டீமுடைய இன்ஃபர்மேஷன்லாம் நேற்றே லீக் ஆயிடுச்சு. இப்போ அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்கள பார்ப்போம். ஏஞ்சல் டீமில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித், சத்யா, அன்ஷிதா, ஜெஃப்ரி, ரயான், ஆனந்தி, பவித்ரா, விஜே விஷால் இவங்கெல்லாம் ஏஞ்சல் டீமில் இருக்கிறாங்க. மிச்சம் ஒன்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெவில் டீமில் இருக்கிறாங்க. அதில் முத்துக்குமரன், ஜாக்லின், மஞ்சரி, சவுண்டு தீபக், அருண், சாச்சனா, ராணவ், தர்ஷிகா இவங்கெல்லாம் வந்து இந்த பக்கம் டெவில் டீமன்ஸ் டீமில் இருக்கிறாங்க. டீமன்ஸ் போயிட்டு ஏஞ்சல்ஸை போயிட்டு டார்ச்சர் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணும்போது பஞ்சாயத்து அப்படின்னு வந்தால் ஏற்கனவே நம்ம அந்த ரோஸ்ட் விஷயத்தில் பார்த்தோம்ல, ஒஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிட்டு சிவாவும் சவுண்டும் உட்காந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் ரோஸ்ட் பண்ண சொன்னாங்க. ஒரு மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது முத்துக்குமரன் அதில் சிக்கலை. இங்கே வந்து நம்ம என்ன பண்ணாலும் இது வெளியில் வந்து வேற சப்போர்ட்டை ஏற்றி விட்டுரும், அதனால பண்ணக்கூடாதுன்னு உஷாராயிட்டாரு. பிக் பாஸ் வந்து ஏற்றி விட்றாரு. என்ன ரோஸ்ட் பண்ண சொன்னால் என்ன தடவி விட்டுருக்கிறீங்க, இதான் ரோஸ்டா, இதெல்லாம் ரோஸ்டா அப்படின்லாம் அவர் குத்தி விட்டதும் பார்த்தீங்கன்னா பொங்கு பொங்குன்னு பொங்கிட்டாங்க. அங்கே ரெண்டு வர்ஷினி பொங்குனாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாச்சனா, அது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சாச்சனா வச்ச சவுண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரீமாக இறங்கி அடிச்சாங்கல்ல, நீ எல்லாம் அழுகுற பாரு, அந்த அழுகுறது கூட எனக்கு சிரிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா இதில் அந்த மாதிரி வரும். சாச்சனா வந்து டாஸ்க்குள்ளே அப்படி போயிட்டாங்கன்னு சந்தோஷமாயிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சாச்சனா அந்த பக்கம் யார் மாட்ட போகிறாங்க, ஜெஃப்ரி இருக்கிறான். ஸோ சாச்சனா ஜெஃப்ரினாவே தனி ஒரு இது போகும். இதில் வேற நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் இவனுக்கே, இவனே கேப்டனு, அவங்ககிட்டே வேற தோத்து இருக்கிறாங்கல்ல, அந்த வன்மத்தை காட்டினாலும் காட்டுவாங்க சாச்சனா. ஸோ அதை ஒன்று பார்க்கணும். முத்துக்குமரன் அந்த விஷயத்தில் தெளிவாக இருப்பார். ஆனால் இவங்க கம்மியாக பண்ணாலும் நாங்கள் ஹைலைட்டாக பெருசாக நாங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணுவோம், ட்ராமா பண்ணுவோம்னு பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க, ஏஞ்சல் டீம்லேயும் இருக்கிறாங்க. இப்போ இந்த டீம் டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா, இந்த டீம் டிஸ்கஷனில் டீம் பிரிக்க நடந்த விஷயம் ஒரு டாஸ்க் இருக்குல்ல, அதில் நடந்த சில சம்பவங்களை பார்ப்போம். சீசன் ஃபோர் பிக் பாஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் சும்மா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் இதை சொல்கிறேன். அங்கே அன்பு கேங்னு ஒன்று இருந்தது. அந்த அன்பு கேங்கில் அர்ச்சனா கான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த அன்பு கேங் வந்து நைட்டானா கூடும், அங்கே மசாஜஸ்லாம் நடக்கும், ஹெட் மசாஜ் இந்த மாதிரிலாம் மசாஜ் நடக்கும், ரிலாக்ஸாக பேசுவாங்க. யாரை டார்கெட் பண்ணலாம், எப்படி அடிக்கலாம்னு போட்டு ஒட்டு மொத்தமாக அங்கே தான் முடிவு பண்ணப்படும். அப்படி முடிவு பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு எதிராக யாராவது வந்தால் கூட இருக்கிற அடிமைகள்லாம் அப்படியே பொங்கிடுவாங்க, பொங்கு பொங்குன்னு. இப்போ இந்த சீசனில் அந்த இடத்த யாரா பிடிக்கிறது அப்படிங்கிற போட்டி பார்த்தீங்கன்னா அன்ஷிதா, ஜாக்லின், மூணாவது அந்த பேக்கரி அக்கா, இந்த மூணு பேருக்கு நடுவில் வந்துருக்குது. இப்போ அன்ஷிதா வந்து நான் ரொம்ப புனிதமானவள், அன்பானவள், சாப்பாடு விஷயத்துல நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, திருட்டு பிரியாணி கும்பலின் சமைக்கிற சமைக்கிற முக்கியமான கேரக்டர் இதுதான். திரும்பவும் திருடலாம் ஃபன்னுன்னு தானே சொன்னார் விஜய் சார், ஸோ நம்ம திருடி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு அந்த கூட்டம். அந்த கூட்டத்துலையும் இந்த அன்ஷிதா இருக்கிறாங்க. எல்லாம் நியாயம் பேசுறதுக்கு சுத்தமாக தகுதியே கிடையாது. இதில் ஒரு நாள் இவங்களை வந்து கண்டுக்கலையா, அதுக்கு வந்து முத்து என்னை கண்டுக்கல, நான் வந்து ஒரு நாள் பட்னியாக இருந்து உங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்க போகிறேன். இந்த அன்ஷிதாவை பொறுத்தவரை பேச்சுக்கும் நடந்துக்கிறதுக்கும் சுத்தமாக சம்மந்தம் கிடையாது, சுத்தமாக சம்மந்தம் கிடையாது. ரீசன்ட் டைம்ல பார்க்கும்போது வன்மத்தை எடுத்து லாரி லாரியா போய் கூட்டிட்டு இருக்குங்க மஞ்சரி மேல. திருப்பி மஞ்சரி அடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா காலி, இந்த கண்டஸ்டன்ட் நிக்க முடியாது, தெரிச்சு ஓட ஓட விடுவாங்க. பாத்ரூமுக்கு ஓடுறாங்களோ இல்லைன்னா வந்து எகிரி குதிச்சு ஓடுறாங்களான்னு தெரியாது. ஆனா அவ்வளவு கேவலத்தையும் பண்ணிட்டு இருக்கு இந்த கண்டஸ்டன்ட். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அர்ச்சனாக்காவின் அன்பு கேங் எனக்கு தான் அந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாக்கா அந்த அன்பு கேங் மட்டும் இல்லை, இப்போ லாஸ்ட் சீசன்ல இந்த புள்ளி கேங் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுத்துக்குமான தலைவி நான் தான் அப்படின்னு போற இடத்துக்கு அவங்க இருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ நெகட்டிவிட்டி உங்களுக்கு வந்துச்சு வெளியில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்க்கல என்ன பஞ்சாயத்து அப்படின்னு. ஆனால் வந்துச்சு சோஷியல் மீடியா என்ன செஞ்சிருச்சுன்னா அழுது ட்ராமா பண்ணிட்டு இருந்தது இல்லை. ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு ஆதரவா யாரும் இல்லைன்னதும் இவங்களுக்கு ஆதரவா அவ்வளோ பேர் இருக்காங்கன்னதும் போட்டு குத்து குத்து குத்துன்னு குத்திட்டே இருப்பீங்களா அவங்கள? அவ்வளவு கேவலமா தைரியமா அது பண்ணிக்கிட்டே இருக்குங்க, தொடர்ந்து இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு மஞ்சரிய. யாருன்னு இப்போ வெளியே மக்கள் பார்ப்பாங்கன்னெலாம் கிடையாது, உள்ள ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்ட திருட்டுக்கடை பிரியாணி கூட்டம், பெரும்பாலான கூட்டம். மற்ற கேங்கில் இருக்கவங்க கூட சாப்பாடை ஊட்டி நான் ரொம்ப அன்பானவ அப்படின்னு வந்துட்டேன். இப்போ யாரும் உன்னை அட்டாக் பண்ண மாட்டாங்க. இப்போ அங்கே யார் தனியாக இருக்கிறாங்களோ அங்கே போய் வன்மத்தை கொட்டுவியா? இங்கே யார் அன்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல் அன்பாக இருக்கிறவங்க, அன்பாக இருக்கிற மாதிரி நடிக்கிறவங்க, அன்பா தன்னை காட்டிக்கிறவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சலுக்கான அந்த ஓட்டிங் நடக்குது. அப்போ ஒவ்வொரு முறையும் மஞ்சரி மஞ்சரி மஞ்சரிங்கிறத நக்கலா அது குத்தி காட்டி சட்டையர்னு கூட சொல்ல மாட்டேன். சட்டையர்னா எனக்கு கொஞ்சம் சிரிக்கிற மாதிரியாவது இருக்கணும். அது ஃபுல்லாக வன்மம் தான் தெரியுது. இந்த பிக் பாஸை மூத்திரச்சந்தா மாத்திக்கிட்டே இருக்கு அதோடைய வன்மம். அதில் சொல்றாங்க இங்க இருக்கிறவங்களாம் ரொம்ப நல்லவங்க, எப்ப பாரு இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல எண்ணத்துல அன்பா வந்து மஞ்சரி வந்து இருக்கிறாங்க. அதனால மஞ்சரியை சொல்றேன். இது பாயிண்டாவே எடுத்துக்கூடாது முதல்ல. ஆனா பாயிண்டா எடுத்துக்கிறானுங்க. அதுக்கு எல்லாம் சிரிப்பு. ஜாக்லினுக்கு வந்துடும் அந்த சிரிப்பு, தர்ஷிகா பவித்ரா எல்லாம் சிரிக்கிறாங்க. இதுல அந்த பேக்கரி அக்கா இருக்குது, அப்படியே பேக்கரியை கவுத்து போட்டு எடுத்த மாதிரி தலையை அப்படியே கீழே எல்லாம் குனிஞ்சி முடியை ஏந்தி அஹே அப்படின்னு அது பண்றதெல்லாம் பார்க்கும்போது எப்பட்றா இதெல்லாம் கியூட்டுன்றீங்க. இவனுங்க சும்மா இருந்தாலாவது நம்ம கோவம் அந்த பக்கம் அதிகமாக போகாது, இது ஏதோ டம்மி பீஸ்ரா இது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இந்த ஒன்றும் இல்லாத டம்மி பீஸ் அப்படியே தூக்கி மேலே எடுத்து விற்கிறானுங்கல்ல கியூட்டு கியூட்டுன்னு, இது கியூட்டா? ஆ ஏன் சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மஞ்சரியே கேட்குறாங்க. ஆனால் மஞ்சரி கிட்ட பிடிச்ச விஷயம் தான், எவ்வளோ பேர் எவ்வளோ வேணா அடி, நான் வந்து நிப்பண்டா எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்கல்ல. அவங்க கேட்குறாங்க ஸ்டாப் பண்ணிட்டு, இதுவே நாங்கள் யாராவது மற்றவங்க சட்டையரா ஏதாவது சொன்னால் வந்து சட்டையரா பண்ணாதீங்க சட்டையரா பண்ணாதீங்கன்றீங்க. இன்னைக்கு அவங்க இப்போ அவங்க பண்ணது சட்டையர் தானே, அதுக்கு இப்படி எல்லாருமே சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதும் வேற வழி இல்லாமல் கேப்டனாக இருந்த ஜெஃப்ரி அங்கே ஓவரா எல்லாரும் சிரிச்சாலும் ஓவரா அப்படியே முடியை முன்னாடி போட்டு எடுத்து பெட்டில் உளுந்து அந்த சோஃபாவில் உளுந்து காலை நீட்டிக்கிட்டு, அதுதான் ஒரு வரைமுறையே இல்லாமல் இருக்கும்ல. ஒன்று ஒரு ஒரு மேனஸே இருக்காது சுத்தமாக இந்த கண்டஸ்டண்ட்டுக்கு. இந்த கண்டஸ்டண்ட்டுக்கு எதுவுமே இல்லை, மூளையும் கிடையாது, மேனஸும் கிடையாது. அப்படி பண்ணலாமா? ஏன்னா ஒதுக்குறாங்கன்னு அழுத ஆள் தானே, ட்ராமா தானே இது. இந்த டம்மி வந்து சாரி இந்த டம்மி வந்து அப்படி மார்க் பண்ணுதுங்க. இப்போ ஜெஃப்ரி வந்து கேட்குறான், சாரின்னு சொல்லணும்ல. நான் எனக்கு தோணுச்சுன்னு நான் சிரித்தேன், உனக்கு தோணுச்சுன்னா சிரிப்பியா? எப்படி நக்கல் அடிப்பியா? அப்போ உனக்கு மற்றவங்களுக்கு தோணுச்சுன்னு உன்னை நக்கல் அடிக்கலாம்ல. உனக்கெல்லாம் மூளையை யோசிக்க வராது, நீ ஒரு முட்டா பீஸு. உன்னை அடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா முத்துக்குமரனோ இல்லைன்னா மஞ்சரியோ, மஞ்சரி ஏன் முத்துக்குமரன் மஞ்சரி அடிச்சு தள்ளுருவாங்க ஈஸியாக. ஆனால் பப்ளிக் முன்னாடி விளையாடுறோம், கேம் விளையாடுறோம், சில இடங்கள் சில விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னு கவனமாக விளையாடுறவங்க மேலேயே இவங்க நெகட்டிவ் ஆகிட்டானுங்க. அன்டகனிஸ்டான் இது, ப்ரொட்டகனிஸ்டா இது? இந்த பேக்கரி அக்கா பண்ணுறது ப்ரொட்டகனிஸ்ட் வேலையா அது? எப்போவுமே மார்க்கிங் ரியாக்ஷன் தான் இது, திருட்டு ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷனை வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக கொடுக்குது, கொடுத்து நியாயம் வேற படுத்துது. எனக்கு தோணுச்சு, உனக்கு தோணதெல்லாம் செய்வியா நீ? இது என்ன பேக்கரியா? அதான் அவங்க கேட்டாங்கல்ல, இது உன் பேக்கரி கிடையாது, உனக்கு தோணதெல்லாம் செய்யறதுக்கு. இவங்களும் இந்த இந்த பக்கம் பண்ணாலும் பெருசா இப்போ ஜெஃப்ரி ஏதோ கொஞ்சமாச்சும் கேட்குறான், அவன் உட்காந்து அவனும் கேட்டிருக்க மாட்டான். ஏன்னா அவங்களும் அந்த கோவா கேங்ல இந்த மாதிரி கேங்குள்ளே இருக்கிற அந்த அன்ஷிதா கேமே ஆடுறது இல்லை. ஆடினது அந்த ஒரு கேம் கடைசி வரை வன்மத்தை கொட்டுறதுக்காக மந்திரி பொம்மை உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நின்று பிக் பாஸை மூத்திர சந்தாக்கி, அதை மட்டுமே சொல்ல நான், அது வன்மம் தான், அந்த வன்மத்தை தான் சொல்கிறேன். அவளை அசிங்கப்பட்டு தெரிச்சு ஓடல, அப்போவாது புரிஞ்சுக்கணும்ல, ஓவரா வன்மம் தலை ஏறிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் புரியல. இப்போ திரும்ப அடுத்து இதே போல் ஓட போகிறாங்க அக்கா. ஸோ அவங்க பண்ண இந்த பக்கம் இவங்க இப்படி. இதில் ஜாக்லினும் சிரிச்சாங்க. ஜாக்லின் வந்து அப்படியே அவங்க தான் இதை தூக்கி அப்படி பாசிட்டிவ் எல்லாம் மைனஸாக மாற்றுவாங்க, மைனஸை வந்து பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு அவங்க வாயில மாற்றுவாங்க. அதை எவனும் ஏற்றுக்க மாட்டான்னு வச்சுங்களேன். அதை பார்த்த உடனே ஏ பாடி சோடா அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரி தான் மாற்றுவாங்க. இப்போ இந்த டிஸ்கஷன்லாம் முடியுது. தனியாக வந்து இவங்க ஒரு டிஸ்கஷன் ஆரம்பிச்சிருவாங்க கோவா கேங்கு. இந்த கோவா கேங்கில் இந்த அம்மா யார், இந்த பேக்கரி அக்கா படுத்துட்டு இருக்காங்க பெட்டில். ஜாக்லின், ரயான், ஒரு பக்கம் ஒரு கட்டத்தில் ரஞ்சித் வந்துடுற அப்படி ரஞ்சித், ஜெஃப்ரி. நான் நேற்றும் சொன்னேன், இந்த குரூப்லேயே கோவா கேங்லேயே குரூப்பில் டூப் பார்த்தீங்கன்னா இது ஜாக்லின் தான். ஏன்னா கேம் கேம்னு ஏதோ தப்போ தவறோ கேமை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. மற்ற மூணும் அந்த டாக்கே கிடையாது, அவங்க டாக்கே வேற இல்லை. இப்போ ரயான் லைட்டாக பேச ஆரம்பிக்கிறான். இப்போ வந்து முத்து முத்து முத்துன்னு புலம்பி தள்ளிட்டு இருக்கானுங்க. முத்து வந்து என்ன பண்ணா, முத்து வந்து ரயான் ரயானை தூக்கி இதில் ஏஞ்சலில் போட்டான். இப்போ டீமனில் வந்து ஜாக்லின் இருக்கிறாங்க. கரெக்டாக தானே பண்ணியிருக்கிறான். இவன் முத்து வேணும்னே நம்மளை பிரிச்சுட்டான், நம்மளை வேணும்னு தான் இந்த பக்கம் ஜாக்லினை போட்டு என்ன இங்கே போட்டானா அப்படின்னு சொன்னா உடனே பாடுறா, ஏன்டா இப்படி பண்றானுங்க, என்னடா மக்கள்லாம் பாக்குறாங்கல்லடா, மக்கள் பார்க்குறோம் தான், இல்லை என்ன உன் மைண்ட் செட் என்ன எனக்கு புரியல. நீங்கள்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொலா விட்டுருங்க அப்படின்னு நம்ம மக்கள் கேமாக தானே இந்த கும்பலாக இருக்கிறாங்க, இந்த கும்பலை ஸ்ப்ளிட் பண்ணோன்னு பார்க்குறான், அதுதான் கேமு. அது கும்பலாக இருக்கிறதே தப்பு. இண்டிவிஜுவல் கேம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது கும்பலாக இருந்துக்கிட்டு ஒருத்தன் இந்த கும்பலை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சான்னா, அட்லீஸ்ட் டாஸ்கில் உடைச்சா ஏன்டா இப்படி இருக்கிறாங்க மக்கள்லாம் வந்து பார்க்க மாட்டாங்களாடா? பார்த்துந்தாம்மா இருக்கிறோம். ஏமா நீ அர்ச்சனாக்காவோட தாண்டி போயிடுவ போல இருக்குது. அர்ச்சனா ப்ளஸ் மாயா தாண்டி போயிடுவேன் அப்படியே அந்த இடத்துல. அந்த பக்கம் தான் அன்ஷிதா முன்னாடி போயிட்டு இருக்காங்க. அடுத்த ரேஸ்ல இவங்க தான், இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் அந்த பேக்கரி அக்கா ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு கம்ப்ளைண்டாங்க. இது அப்படிதான் அவன் பண்ணுவான். இதுல இன்னொன்று சொல்றாங்க, நான் வந்து ரயான் நீ தனியா இருக்கிறல்ல, அதனால தான் அந்த டீம்ல என்ன பண்ணிட்டேன், ஜெஃப்ரியை தூக்கிட்டு வந்து அந்த டீம்ல போட்டேன். தனியா இருக்கிறாராம். எங்க தனியா இருக்கிறாங்க? இப்போ வேற ஒரு இந்த செட்டில் இவிபியில் ஒன்று, இல்லை வேற ஒரு செட்டில் வேற பிக் பாஸ், இப்போ அங்கே தனியாக போயிடுறாரு அவரு. அப்போ கூட துணைக்கு வந்து ஜெஃப்ரியா அனுப்புறீங்களா நீங்கள்? அங்கே தான் இருக்க போறீங்க. அங்கே டாஸ்கில் ஆப்போசிட் டீமில் போனோன்னா ஐயோ தனியாக போயிட்டானே பையன் என்ன பண்ணுவானோ தெரியலையே, எவ்வா இது அர்ச்சனாக்கா கூட இவ்வளோ ஓப்பனாக பண்ணாங்களான்னு தெரியலையே. அவங்க ரொம்ப சைலண்ட்டாக ஒரு பண்ணுவாங்க ஒரு மாதிரி. ஆனால் இது பயங்கரமாக இருக்குது. இது அவர் அஞ்சலி பாப்பா ரயானு, இவங்க வந்து அம்மா அன்பு தாய், இவங்க வந்து ஜெஃப்ரியை கூட அனுப்பி துணைக்கு சேவ் பண்ணுறாங்களாம்மா. காட்டுக்கு அனுப்புறீங்க கூட துணைக்கு அனுப்புறதுக்கு யார் நீ முதல்ல எதுக்கு வந்திருக்கிற இங்க? நேத்தே உளர்னாங்கல்ல, நாங்கள் வந்து அடிச்சு டைட்டில் அடித்தா நம்ம நாலு பேரில் தான் அடிக்கணுமா? ஆ பைத்தியக்கார பசங்க மக்கள் வெளியே இருக்கங்கெல்லாம் எடுத்து உங்களுக்கு டைட்டில் கொடுக்குறதுக்கு இல்லை. இது இப்படி இதை அவங்க உளறிட்டு இருக்காங்க. அதாவது மக்களே கண்டுபிடிச்சிருந்தாலும் இப்போ நம்மளே அதை டீகோட் பண்ணிட்டு இது தப்புங்க, இவங்க பண்ணது இதுக்காக தான் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு சொல்லியிருப்போம், அப்படின்னு தோணுதுன்னு இருப்போம். அதை கூட மக்கள் வந்து சில பேர் நம்பியிருப்பாங்க, சில பேர் நம்பாம கூட இருப்பாங்க. அவ்வளோலாம் யோசிக்காதுப்பா ஜாக்லின்னு. இப்போ அவங்களா வாண்டடாக வந்து சொந்த வாயில சூனி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, இதை தான் பண்ண நான், காப்பாற்ற தான் பண்ணேன்னு. இது ரொம்ப கேவலமாக இருக்குது. Out of the race. இனிமே ஜாக்லின் என்னவோ ரொம்ப சூப்பர், ஜாக்லின் டைட்டில் இன்னைக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இப்போ அடுத்து ஆன்டகனிஸ்ட் மஞ்சரியா சொன்னாங்கல்ல, மஞ்சரி கிடையாது, இதோ இந்த மூணு பேர்ல தான் ஒருத்தர் வர போகிறாங்க ஆன்டகனிஸ்டா. இப்போ அடுத்து அந்த பேக்கரி அக்கா பண்ண ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. இந்த பேக்கரி அக்காவோட கேம் என்னன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக எக்ஸ்போஸ் ஆகுது பாருங்க. இந்த ஒரு சின்ன மேட்டரில் இவங்களுக்கு கேமே புரியலையாம் என்னன்னு. ஒரு ஏழு எட்டு பேரை வந்து சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான்டா எனக்கு வந்து புரியுதுடா, ஏழு பேரை சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் புரியுது கேம் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் முதல்ல தெரிஞ்சிருந்தா அர்ஷிகா முத்துக்குமரனை போட்டு அந்த அடி அடிச்சிருப்பேன், முத்துக்குமரனை போட்டு அடிச்சிருப்பாங்களாம். மண்டையில ஒன்றும் கிடையாது, மூளை வேலை செய்யாது. ஐயோ இந்த தற்குறி, இந்த கோமாளி, இந்த பேக்கரி அக்கா தத்தின்னு ரவீந்திரன் சார் சொன்னார், நான் சொல்ல தத்தி, அவர் வார்த்தையில சொல்லணும்னா தத்தி. இந்த தத்தி பண்ற அட்ராசிட்டி இருக்குல்ல எப்பா. இதுல இன்னொன்று அப்பட்டமா வெளியாயிடுச்சு.
ஏன் ஜாக்லின் எனக்கு முன்னாடியே அதை புரிய வச்சிருக்கலாம்ல, புரிய வச்சிருந்தா சூப்பராக ஆடி இருப்பேன் அப்படின்னு தானே சொல்லணும். சூப்பராக ஆடுறது இல்லை, முன்னாடியே இதுதான் கேமுன்னு புரிய வச்சிருந்தா அக்கா நேராக சென்டர் ஸ்டேஜுக்கு போயிட்டு அங்கே போய் ஏய் இதுதான் கேமு, இதுதான் ரூலு, இதுதான் எல்லாம் பண்ணோம், ஃபாலோ பண்ணோம், அப்படியே பண்ணுங்க என்ன அப்படின்னு ஏந்து அங்கே நின்று கத்தி கூச்சல் போட்டிருப்பாங்களாம். ஏய் நீ சொன்னா செஞ்சிருவாங்களாடி அவங்க, இந்த வீட்டில் யாருமே உண்மையை பேச மாட்டாங்க அப்படின்னு ஜாக்லின் சொன்னா அது இவங்க சொல்றாங்க. அவங்க கேட்குறாங்க கேட்கலன்றதெல்லாம் வேற, நான் பண்ணியிருப்பேன்ல ஒரு பர்ஃபார்மன்ஸு, புரியுதா? சொந்தமாக யோசிக்க வராது, கேம் பற்றி தெரியாது, எதுவுமே ஒரு மண்ணும் புரியாது. ஆனால் யாருன்னா ஏதாவது சொல்லிட்டாங்க நாங்கள் சர்க்காசம் வேற ஒருத்தரை பண்ணால் அதுக்கு மார்க்கிங் ரியாக்ஷன் கொடுத்துருக்குற இந்த டம்மி பீஸு, இது டைட்டிலா? இதுக்கு பேக்கரியை வச்சு எதுக்கு எதுக்கு கொடுக்கணும் சொல்லுங்க? திருடி சாப்பிட்றதுக்கா இல்லை எதுக்கு? எங்கே ஒரு கேம் இருந்திருக்கு இதில்? இன்னொருத்தர் யாராவது ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்கன்னா அந்த பாயிண்ட் எடுத்துட்டு வந்து சென்டரில் போட்டு எல்லாரும் இவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி ப்ரமோவை பொறுக்கணுமா? ப்ரமோவை பொறுக்கிறது தானே இது. கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஆளு பாயாசத்தை மட்டும் திருடல, பிரெட்டை மட்டும் திருடல, வாழைப்பழத்தை மட்டும் திருடல, இந்த மாதிரி வேற ஒருத்தர் யோசிக்கிற அந்த பாயிண்ட்டையும் திருடி தான் நீ பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க. அப்படி ஒண்ணுமே இல்லாத ஆளுக்கு ஊதுறதுக்கு இவனுக்கு இவ்வளோ பேர், ம் ஹெவி பிஆர் ஒர்க்கு. போன சீசன்ல promo பொறுக்கி கிரீன் அனிமல்லாம் பட்டம் கொடுத்தாங்கல்ல, அவரு தான் மேற்பார்வை பார்க்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. பண்ணுங்க, செலவு பண்ணுங்க, ஊதுங்க, இதெல்லாம் ஒர்த்தே கிடையாது. போய் அப்பட்டமா மாட்டிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ ஓப்பனா மார்க் பண்ணுது, மார்க் பண்ணிட்டு வந்து நான் வந்து எனக்கு தோணுது பண்றேன், எதை சொன்னாலும் எதை வேணா கண்ண என்ன கன்றாவியெல்லாம் என்ன சொல்றது, கண்மூடித்தனமா எதை வேணா பண்ணிக்கிட்டு எனக்கு தோணுச்சு எனக்கு தோணுச்சு அப்படின்னா உனக்கு மட்டும் தனி ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்களா இங்க? மற்றவங்களுக்கெல்லாம் தோணாதா? மற்றவங்களாம் பண்ண முடியாதா? மற்றவங்களாம் கண்ட்ரோலாக இருக்காங்களா? கண்ட்ரோலாகவே இல்லாமல் கண்டபடி சுற்றிட்டு இருக்கிற, கண்டபடி உளறிட்டு இருக்கிற, கண்டபடி மார்க் பண்ணிட்டு இருக்கிற இந்த கேரக்டர் எப்படா? அதுவும் மூளை இல்லாத, கொஞ்சம் கூட யோசிக்க வராத, திருடுற, திருடிட்டே இருக்கிற, கருத்தை கூட திருடுற இந்த கேரக்டர் எப்படா அன்னைக்கு டைட்டிலுக்கு எடுத்துட்டு வந்து ஊதுவீங்க? ஊதுறவங்க நிலைமையை நினைச்சாதான் பாவமா இருக்கு. உள்ள இருக்கும்போது தான் கோமாளியா இருந்தாங்க. போன சீசன்லேயே தான் பிஆருக்கு அவர் பண்ணா சொல்றேன், பாவம் அவரு, அவர் தான் பிஆர் எல்லாம் பார்க்குறாருன்னா பாவம் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச வரை அதான். இவங்களுக்கு வந்து டைட்டில்லாம் கிடையாது. அர்ச்சனாக்கா மாயாக்கா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்ச மாதிரி ஒரு மூணாவது இடம் ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துக்கான ரேஸ்ல அன்ஷிதா, ஜாக்லின், இந்த பேக்கரி அக்கா மூணு பேர் போயிட்டு இருக்கிறாங்க. கூமுட்டை அப்படின்னு வேற சொல்லிக்கிறாங்க அவங்க. நான் சொல்லப்பா, அந்த பேக்கரி அக்கா சொல்லிக்கிறாங்க தன்னைத்தானே, நான் எவ்வளோ கூமுட்டையாக இருந்திருக்கேன்ல அப்படின்லாம். ஸோ இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ரேஸில் தான் போயிட்டு இருக்கிறாங்க. டைட்டில் ரேஸ் கிடையாது ராசா, அந்த டைட்டில் இந்த டைட்டில் வேணால் எடுத்து கொடுக்குறோம், எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.